வணக்கம். ஆஞ்சநேயர் பாடல். அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை பெற்ற அணங்கை கொண்டு அயலர் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சனை மைந்தனே போற்றி அஞ்சினை வென்றாய் போற்றி அஞ்சினை கதிர்ப்பின் சென்று அருமறை உணர்ந்தாய் போற்றி அல்லலை போ அல்லலை போக்கி காக்கும் அனுமனை பாடியே போற்றி அஞ்சிலே அருள் வீரன் ஒழுங்கா வச்சிருங்க வீரன் அனுமனே போற்றுவோமே. ஆஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேயா ராம பக்த அனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திர குமாரனே ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேயா ராம பக்த அனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திர குமாரனே ஆஞ்சநேயா சஞ்சீவி மலர் பெயர்த்தாய் ஆஞ்சநேயா உந்தன் திருக்கரத்தின் ஏந்தி வந்தாய் ஆஞ்சநேயா லட்சுமணனை உயிர் காத்தாய் ஆஞ்சநேயா சுக்ரீவனுக்கு உயிர் கொடுத்தாய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேயா ராம பக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திர குமாரனே ஆஞ்சநேயா பாண்டவர்களுக்கு பீமன் பீமனும் அண்ணனுமானாய் லங்கபுரியை எரித்து நின்று தீரனுமானாய் ராமருக்கு கை கொடுத்த தெய்வம் நீயப்பா பார் போற்றும் ராமபிரான் பக்தன் நீயப்பா. ஆஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேயா ராம பக்த ஹனுமான் ஆஞ்சநேயா அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா வாயு புத்திர குமாரனே ஆஞ்சநேயா பக்தர் கூட்டம் நாங்கள் ஐயா ஆஞ்சநேயா பஜனை பாற்றி பஜனை பாடி போற்றுகின்றோம் ஆஞ்சநேயா சரணம் சரணம் சரணமையா ஆஞ்சநேயா உந்தன் பாதமலர் சரணமையா ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய ஆஞ்சநேயா, ராம பக்த அனுமான் ஆஞ்சநேயா, அஞ்சனையின் புத்திரனே ஆஞ்சநேயா, வாயுபுத்திர அனுமான் ஆஞ்சநேயா. நன்றி.